மக்கள் இன்னைக்கு அச்சத்தோட பதட்டத்தோட வச்சுக்கணும்னு ஆர் எஸ் எஸ் பிஜேபியும் விரும்புது. அதுக்காக தான் இந்த முருகர் மாநாடு எல்லாம் நடத்துறாங்க. எதுக்காக, என்ன தேவை இருக்கு? ஏற்கனவே மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு முருகர் மாநாடை பழனியில நடத்தினார். இப்ப இவங்க நடத்த வேண்டியதுக்கு என்ன தேவை இருக்கு? நடத்தணும்னா தமிழ் கடவுளான முருகருடைய மாநாட்டை குஜராத்தில் நடத்தணும், உத்தரப்பிரதேச நடத்தணும், ராஜஸ்தான்ல நடத்தணும், மத்திய பிரதேச நடத்தணும். அதுதான் வந்து சமத்துவம். அதுதான் வந்து இந்து கடவுள்களை நாங்கள் சமமாக பார்க்கிறோம் என்று பாஜகவுடைய செய்தியா இருக்கும். ஆனா அரசியல் செஞ்சு மக்களை எப்பவுமே அச்சத்தில் வச்சிருக்கிறது, பதட்டத்தில் வச்சிருக்கிறது பாஜக. இது எல்லா வட மாநிலங்களில எப்படி கலவரத்தை தூண்டினார்களோ அப்படி தென் மாநிலங்களில், குறிப்பா தமிழ்நாட்டில் ஏதாவது கிடைக்குமா, கலவரத்தை தூண்டலாமா என்று சங்கி அணிகள் காத்து கொண்டிருக்கின்றன. மறுசீரமைப்பு ரொம்ப தெளிவா மாண்பு முதலமைச்சர் வந்து தென்னிந்திய முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு, காங்கிரஸ் ஆளாத மாநில முதல்வர்கள் எல்லாம் கூப்பிட்டு, காங்கிரஸ் காங்கிரஸ் பாஜக ஆளாத மாநிலங்கள், காங்கிரஸ் ஆளும் மாநிலங்கள், இந்த முதலமைச்சர்களை அழைத்து தெளிவாக சொல்லியிருக்கிறார் என்னென்ன ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது என்று. குறிப்பா தென் மாநிலங்களில் உள்ள மாநிலங்கள் எவ்வளவு பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகிறது. ஒருவேளை மறுசீரமைப்பு பாஜக திட்டமிட்டது போல் கொண்டு வந்தால் தென் மாநிலத்தின் வாக்குகளே தேவையில்லை, தென் மாநிலங்களின் பாராளுமன்ற உறுப்பினருடைய எண்ணிக்கையும் அவர்களுக்கு தேவையில்லை. மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், பீகார், உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா அந்த பகுதியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானிப்பார்கள் யார் ஆளும்னு. தென் மாநிலங்களுடைய பிரதிநிதித்துவம் ஒன்றும் அங்கு இருக்காது. அதற்காகத்தான் திட்டமிட்டு இப்படிப்பட்ட சதி வேலையில் இறங்கியிருக்கிறார்கள். தென் மாநிலங்களை புறக்கணிக்க வேண்டும் என்ற திட்டத்தில் பாஜக இருக்கிறது. ஏற்கனவே நாடு சுதந்திரம் அடைந்து எவ்வளவு நாடாளுமன்றத்தில் இருக்கைகள் இருக்கின்றன? ஆயிரம் இருக்கைகள் போட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? ஆயிரம் இருக்கைகள் போட்டிருக்கிறார்கள் என்றால் உள்நோக்கம் என்ன? இதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியல. முதலமைச்சராக இருந்தவர் வராததை வருகிறது என்று பூச்சாண்டி காட்டுகிறார் என்று சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் கேட்கிறேன், ஆயிரம் இருக்கைகள் எதுக்கு போட்டிருக்காங்க? காரணம் என்ன? ஆயிரம் நாடாளுமன்ற உருவ உறுப்பினர்களை உருவாக்க வேண்டும். அப்ப இருக்கிற ஐநூத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பதில் ஆயிரம் என்றால் தமிழ்நாட்டுடைய பிரதிநிதித்துவம் எங்க இருக்கும்? இப்பவே நாடாளுமன்றத்தில் பத்து நிமிடங்களுக்கு மேல பேச முடியல. இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கும்போது ஆயிரம் வந்துட்டா ரெண்டு நிமிடம் கூட கிடைக்காது தமிழ்நாட்டு சார்பா பேசுறதுக்கு.
இதெல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிதல் இல்லையா, இல்ல புரிஞ்சிட்டு இப்படி பேசுறாரான்னு தெரியல. பாஜக அப்படிதான் பேசுவாங்க. அவருடைய வேலை திட்டமே இதுதான், மக்களை வந்து திசை திருப்புவது, மக்களுக்கு உண்மைக்கு புறம்பான செய்தியை கொடுப்பது. நாங்க தெளிவா சொல்றோம், இந்த மறுசீரமைப்பு என்பது பாஜக திட்டமிட்டது போல் நடந்தால் தமிழ்நாட்டு பிரதிநிதித்துவம் இல்லாமல் போய்விடும், தென்னிந்தியா பாதிக்கப்படும், வட மாநிலங்களில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களே தீர்மானித்து விடுவார்கள். இதுதான் எங்களுடைய பார்வை.
கர்நாடகாவில் ஐபிஎல் மேட்ச்ல வந்து பாதுகாப்பு குறைபாடுகள் ரொம்ப குறைவா இருந்தனால தான் இத்தனை உயிர்கள் இழந்ததுன்னு சொல்லி அனைவருமே.
பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததுன்னு கர்நாடக அரசு ஒப்புக்கொண்டு தான் கமிஷனர் ஆஃப் போலீஸை இடைமாற்றம் செய்திருக்கிறார்கள், தற்காலிக பணி நீக்கம் செஞ்சிருக்காங்க. குறிப்பா இன்னும் சொல்ல போனா சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா அவருடைய செயலாளரையே மாத்திருக்காங்க, நடவடிக்கை எடுத்திருக்காங்க, விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க. அதோடைய அவுட்கம் வந்த பேர் எங்க தவறு நடந்ததுன்னு நமக்கு சொல்லுவாங்க.
தமிழக அரசு மக்கள் தொகை நடத்த கணக்கெடுப்பு எடுக்க மாட்டேங்கிறாங்க. மத்திய அரசு பண்ணா இந்த மாதிரி குற்றச்சாட்டு சொல்றாங்க. திசை திருப்பும் வேலைக்கு.
நாங்க திசை திருப்பல் ரொம்ப தெளிவா சொல்றோம், உடனே நடத்துங்கன்றோம். உடனே நடத்துங்க. எதுக்காக ஓராண்டு ஈராண்டு தள்ளி போடுறீங்க? உடனே நடத்துங்க. மத்திய அரசு கிட்ட தான் புள்ளியியல் துறை, சென்சஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு, மாநில அரசு கிட்ட கிடையாது. அப்படி மாநில அரசு பீகார் போன்ற அரசுகள்லாம் நடத்தி உச்ச நீதிமன்றம் தெளிவா சொல்லிடுச்சு, நீங்கள் நடத்துவதற்கு எந்தவித அதிகாரமும் உங்களுக்கு இல்ல, இது ஒன்றிய அரசு தான் நடத்தணும், யூனியன் கவர்மெண்ட் தான் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி மாநில அரசு நடத்த முடியும்? மாநில அரசு நடத்தலாம். என்ன நடத்தலாம்? சர்வே நடத்தலாம், சென்சஸ் நடத்த முடியாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.